பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பகவத்கீதையில் 8ஆம் அத்தியாயம் பார்க்க போகின்றோம். 8ஆம் அத்தியாயம் அக்ஷர பிரம்மயோகம் என்கின்ற பிரம்மத்தை பற்றிய கருத்துக்களை உள்ளடக்கியது. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் பார்க்கலாம். பிரம்மம் என்றால் பெரியது. இந்த இடத்துல சொல்கிறார், எது அழிவில்லாமல் இருக்கிறதோ அது பிரம்மம். எல்லாம் அழிந்தாலும் எது ஒன்று அழியாமல் இருக்கிறதோ அது பிரம்மம் சொல்லிட்டார். பிரம்மங்கிறதுக்கு இன்னும் எளிமையான விஷயம் என்னென்னா, பிரஹ்ம, பெரிதுக்கெல்லாம் பெரிது எதுவோ அதுதான் பிரம்மம். இதை முதல் பாயிண்டாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம எந்த குட்டி தேவதைகள் அது இது எதுவும் வழிபட வேண்டாம். எது முடிவான தெய்வமோ, எது முடிந்த பொருளோ, எது பரமார்த்தமாக இருக்கின்றதோ அதை நம்ம வழிபட வேண்டும். அப்படி பார்க்கும்போது கிருஷ்ணன் சொல்கிறார், நான் முடிவான பொருள், என்னிலிருந்து தான் எல்லாம் உற்பத்தி ஆகின்றது, என்னில் எல்லாமே அடங்கி போகிறது, நீயும் என்னில் அடங்கி போவாய் என்கிறார். அது அந்த எவன் ஒருவன் பிரம்மத்தை முழுமையாக அறிந்து கொண்டு இருக்கிறானோ அவன் பிரம்மமாகவே ஆகிவிடுவான். நம்மளுடைய நோக்கம் நம்ம பிரம்மமாகணும். அதுதான் நம்மளுடைய வேதம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய கருத்து. நீ மனுஷனாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, நீ தெய்வமாக இருக்கணும். தெய்வத்துக்கு எதெல்லாம் நல்ல நல்ல குவாலிட்டிஸ் இருக்கோ அத்தனை நல்ல குணங்களையும் நீயும் கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்துவாய். அதுதான் இறைவனுடைய சித்தம். இறைவன் நினைக்கிறான், என்னை போல் நீ ஆகிவிடு. இதுதான் பகவான் நினைக்கிறது. கிருஷ்ணன் அதை நல்ல வெளிப்படையாக சொல்கிறான். நன்றாக பகவானோட பழகினால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏதோ ஒரு தெய்வத்தை இதுதான் முடிவான தெய்வம் என்று தீர்மானித்து விட்டால், நான் கிருஷ்ணனை பகவத்கீதையை படித்து இவர் முடிவான பொருள் என்று நான் புரிந்து கொண்டு நான் கிருஷ்ணனுடைய வழியிலே பயணித்து கொண்டிருந்தேன். இன்றைய தினம் அதைத்தான் ஒரு கட்டுரையில் கூட எழுதியிருக்கேன். அதை விட கிருஷ்ணன்கிற தெய்வம் ஒரு தனிப்பட்ட பெயர் இருக்கக்கூடிய தெய்வம். அதையும் தாண்டி அத்வைதமாக அவ்யக்தமாக இருக்கக்கூடியது தான் பகவான் ரமணர். அவர் தெளிவாக சொல்கிறார். அவரோட தெய்வங்களோட பழகும்போது உங்களுக்கு தெய்வம் அதுவே எளிமையாக நம்மோடு பழகும். ரமணர் அத்வைதத்தை நீயும் நானும் வேறு அல்ல என்பதை மிக தெளிவாக காட்டுகிறார். கிருஷ்ணர் என்னை அடையலாம், நீ என்னை சேர்ந்தவன் எல்லாம் சொல்கிறார். ஆனால் பகவான் ரமணர் நீ வேறு நான் வேறு அல்ல, நாம் இருவரும் ஒன்றுதான். சில உபாதிகளால் நாம், உபாதின்னா நமக்கு உடலும் உடல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், இதனால் நம்ம மாறுபடுகிறோம். அதை தாண்டி பார்க்கின்ற பொழுது நீ வேறு நான் வேறு அல்ல என்ற கருத்தை முழுமையாக வைக்கின்றார் ரமண பகவான். அதனால் நான் எப்போவுமே சொல்கிறது, நம்ம நினச்சி பார்க்க முடியாத மிகப்பெரிய ஜீவன் முக்தர்களாக கூட நீங்கள் சொல்லலாம். ராமபிரான், கிருஷ்ணன், அதே போல் உலக அளவிலே பார்க்க வேண்டும் என்றால் இயேசு, அடுத்தபடியாக நான் ரமணரை பார்க்கின்றேன். நான் கிருஷ்ண பகவானோடு நன்றாக பழகி இருக்கின்றேன். அதை தான் இந்த 14வது ஸ்லோகம் சொல்லுது. என்னை எளிதில் அடைவான் இறைவன், நன்றாக நம்மோது பழகுவார், பேசுவார். ரமண பகவானோ இன்னும் உங்களோடு நான் பேசுவது போல் மிகவும் தெளிவாக பேசுகின்றார். இதற்கு வேண்டுவது ஒன்றே ஒன்று, அன்புதான். அன்பு ஒன்று இருந்தால் போதும் இறைவனிடத்தில், அந்த இறைவன் உன்னோடு பேசுவார். அதுதான் நாம் பார்த்த ஜீவன் முக்தர்கள், பெரும் பேற்றில் இருப்பவர்கள், அழியாத பிரம்மமாகவே இருக்கின்றவர்கள். நான் சொன்ன 4-5 பேர் அந்த ஏதாவது தெய்வத்தை பிடிச்சிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரமணர் முடிவான முடிவாக நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனக்கு அதில் மிகவும், ஏன்னா பகவான் கிருஷ்ணன் சொன்னதை மிகவும் சுருக்கமாக, இன்னும் தெளிவாக, இன்னும் எளிமையாக சொல்லியிருக்கிறார் ரமண பகவான். அதனால் நான் ரமணரை என்னுடைய தெய்வமாக நினைத்து வழிபடுகின்றேன். என்னுடைய அடைய வேண்டிய இலக்கு ரமணர் தான் என்றும் தீர்மானித்திருக்கின்றேன். அதுபோல் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதனிடம் உண்மையை தெரிந்து கொண்டு அவ்வாறு வாழலாம். பரம்பொருள் சிந்தனையில் இருக்கின்றவன் இந்த உலக லாப நஷ்டங்களை பார்க்க மாட்டான். அதுதான் கடைசி ஸ்லோகம். அவன் எதையுமே கண்டுக்க மாட்டான். இது செஞ்சால் புண்ணியம் வரும், இங்கே போனால் நல்லது, இப்படி செஞ்சால் கெடுதல், அப்படி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி புண்ணிய பாவங்களையோ நற்செயல்கள் தீச்செயல்களையோ எதையுமே அவன் யோசிக்க மாட்டான். அவன் சிந்தனையில் ஒன்றே ஒன்றுதான் இருக்கும், அது பரம்பொருள் தத்துவம். பரம்பொருளாக ஒரு பெரிய பொருளை ஏற்றுக்கொண்டு அதனோடு அதன் கொள்கைப்படி வாழ்கின்றான். தன்னுடைய லட்சியத்தை அவன் அடைந்தே தீருவான். அவனுக்கு சின்ன சின்ன தேவைகளுக்காக பிற தெய்வங்களை தேட வேண்டிய அவசியமில்லை என்ற கருத்தையும் கிருஷ்ண பகவான் கூறுகிறார். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.